வணக்கம் எனது அன்பான இனிய உறவுகளுக்கு. இன்று நான் என்ன செய்ய போகிறேன்? றால் பிரியாணி செய்ய போகிறேன். றால் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வாங்கோ வீடியோ போவோம். ஏலம் கருவா கராம்பு எல்லாம் வெங்காயம் எல்லாம் வதங்க விட்டுட்டு இப்போ இறாலை போட்டிருக்கிறேன். அதோட இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு தேக்கரண்டி பச்சை மிளம்பு உந்தனைக்கும் வதங்க விட்டுருக்கிறேன். ஒரு கரண்டி மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் போட்டால் தான் அந்த இறாலின் வெடுக்கு மணம் வராது. எப்பவும் எல்லா என்ன சமைச்சாலும் மஞ்சள் தூள் போட்டு சமைங்கோ, உடம்புக்கு நல்லது. கிரி ஒரு கிருமி நாசினி, கிருமிகளை கொல்ற பொருள் தான் மஞ்சள் தூள். மூன்று தக்காளி பழம் வெட்டி வச்சுக்கிறேன், அதையும் சேர்க்கிறேன். ஏற்கனவே நான் சோறு சா சோறு காய்ச்சி வடித்து வச்சிருக்கிறேன். முக்கால் பதமே அவிஞ்சிருக்குது. இതൊക്കെ போட்டு சோத்தை மிக்ஸ் பண்ணுவேன். நான் மசாலா போடுறேன். என்ன இறால் றால் பிரியாணி மசாலா கறிட்டு யோகட்டு சேர்க்க போகிறேன். நான் ரெண்டு கப் அரிசி தான் போட்டேன். நான் கொஞ்ச நேரம் இந்த இறால் அவிய வேணும். அவிஞ்சாத்தான் தேவையான அளவு உப்பு போட வேணும். தேவையான அளவு உப்பு.
பாதி லெமன். சாப்பாடு ரெண்டு சிக்கன் பொரியலும் முட்டையும் இறால் பிரியாணியும். வாங்கோ சாப்பிட்டு பார்ப்போம். வாங்கோ சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கண்டு. சூப்பராக இருக்குது. நீங்களும் ஒரு முறை செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அமர்த்துங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். ஓகே, பாய்.